வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள். இதை நான் சொன்னதுல நீங்க எவ்வளவு சந்தோஷமா இருப்பீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா தவெகவினுடைய தளபதி நடிகர் விஜய் வாழ்த்து சொல்லியிருக்காரு. அது கேட்டா நீங்க ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. கேட்டுருங்க. ஹலோ, நான் நடிகர் விஜய்னு தான் சொன்னேன். ஆனா ஆக்சுவலா தலைவர் விஜய்னு சொல்லி இருந்திருக்கணும். ஆனா இப்ப வரைக்கும் ஒரு நடிகர் விஜயா தான் பேசியிருக்காரு. என்னன்னு கேட்டுவாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து மகளிர் தினம். தமிழ்நாடு முழுக்க இருக்கிற என்னுடைய அம்மா, அக்கா, தங்கச்சி, தோழின்னு உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த தினத்தில் வாழ்த்து சொல்லாமல் இருக்க முடியாது.
அதாவது தமிழ்நாட்டுல இருக்கிற என்னோட அக்கா, அம்மா, தங்கச்சி, தோழி, தோழியர் இவங்களுக்கெல்லாம் மகளிர் தின வாழ்த்து சொல்லாம இருக்க முடியலையாமா. சொல்லாமலே இருந்திருக்கலாம். எதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு சொன்னாருன்னு தெரியல.
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மகளிர் தின வாழ்த்துக்கள்.
ஆஹ் ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. நல்ல மகளிர் தின வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கீங்கங்க, ரொம்ப நன்றிங்க. அப்புறம் அடுத்தது
சந்தோஷம் தானே?
இது சந்தோஷமா அப்படின்னு புரியல. வாழ்த்து சொன்னா எல்லாரும் சந்தோஷப்படத்தான் செய்வாங்க. நீங்க ஏதோ சொல்ல ட்ரை பண்றீங்க, என்ன சொல்றதுன்னு எனக்கும் தெரியல. சரி, நீங்க அடுத்து சொல்லுங்க, நான் சொல்றேன்.
பாதுகாப்பாக இருந்தால் தானே சந்தோஷத்தை உணர முடியும்.
ஓ, கரெக்டுங்க, கரெக்டு. பாதுகாப்பு இல்லாதப்போ சந்தோஷத்தை உணர முடியாது. எங்க ஃபீலிங்ஸ் உங்களுக்கெல்லாம் புரியுதுங்க. இப்போ இத்தனை வருஷம் நாங்க ரொம்ப பாதுகாப்பா இருந்துட்டோம். இந்த ஒரு வருஷத்துலதான் நாங்க பாதுகாப்பு இல்லாம அவஸ்தைப்படுறோம் அப்படிங்கிறது இப்பதான் நீங்க உணர்றீங்களா இல்ல தெரியல, அதான் கேக்குறேங்க. இதனாலதான் நான் உங்களை நடிகர் விஜய்னு சொல்றேன். தலைவர் விஜய்னு ஏன் சொல்லலைன்னு இப்ப புரியுதா? வாழ்த்து சொல்லணுங்க, வாழ்த்து சொல்லிட்டு போயிட வேண்டியதானே. எதுக்கு இம்பிட்டு ஓவரா நடிக்கிறீங்க?
அப்படி எந்த பாதுகாப்பும் இல்லாதப்போ, இன்செக்யூரிட்டியாக இருக்கிறப்போ எந்த சந்தோஷமும் இருக்காது தானே.
அப்போ இத்தனை காலமா உலகத்தில் இல்ல இந்தியாவில் இல்ல தமிழ்நாட்டில் எல்லாரும் பாதுகாப்பா இருந்தாங்க. இப்ப இவர் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் அவங்க பாதுகாப்பா இருந்தாங்க அப்படிங்கிறது இவருக்கு தெரியுது. இவர் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இவங்க பாதுகாப்பா இல்லைங்கிறது அவருக்கே புரிஞ்சிருச்சு. இப்போ அந்த விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு அப்புறத்துல இருந்து இப்போ மகளிர் தினம் அன்னைக்கு வரைக்கும் மூணு மாசம் இருக்கும். அந்த மூணு மாசத்துல எப்படி சார் எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கறது நீங்க சொல்றீங்க? அஹ் போன வருஷமும் இதே மாதிரி மகளிர் தினம் வந்துச்சு, அப்பெல்லாம் நாங்க பாதுகாப்பா தான் இருந்தோம். இந்த வருஷம் தான் நாங்க பாதுகாப்பா இல்லை. ஏன் சார் நாங்க பாதுகாப்பா இல்லை? என்ன சார் காரணம்?
என்ன செய்ய, நீங்கள் நாம் எல்லாருமா சேர்ந்து தான் இந்த திமுக கவர்மெண்ட்டை தேர்ந்தெடுத்தோம்.
ஆனால் அவங்க எப்படி நம்மளை ஏமாற்றுவாங்கன்னு இப்போதானே தெரியுது.
ஓ, நான் திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டேன், நீங்களும் அப்ப திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டிருக்கீங்க. நம்ம தான் இவங்களை தேர்ந்தெடுத்தோம், ஆனா இவங்க நம்மளை ஏமாத்திட்டாங்க சார். நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலேயே தேர்ந்தெடுத்து போட்டோம் சார். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நாலு வருஷம் முடிஞ்சு போச்சு, அடுத்த எலெக்ஷன் வரப்போகுது. அப்போ கிட்டத்தட்ட கடந்த மூணு வருஷம் நம்ம ரொம்ப பாதுகாப்பா இருந்துட்டோம், அதை நீங்க ஒத்துக்கிறீங்க சார். அப்ப நீங்க கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குற மாதிரி தான் சார் இருக்கு. இப்படியா சார் பேசுவீங்க? இந்த அண்ணா பல்கலைக்கழக இஷ்யூ இப்ப ரீசெண்டா தான் நடந்தது. உண்மையாலுமே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை சார். சார் அதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க ஞாபகம் இருக்கா? நீங்க ஒரு லெட்டர் எழுதுனீங்க சார். அண்ணா யூனிவர்சிட்டியில படிக்கிற பெண்களுக்கு பாதுகாப்பை இன்னும் அதிகப்படுத்துறதுக்கு வேண்டி ஒரு லெட்டர் எழுதுனீங்க சார். டு the governor, அதாவது டு the ஆளுநர் அப்படின்னு போட்டீங்க சார். பிராக்கெட்ல வேந்தர்னு போட்டிருக்கணும் சார், ஆனா நீங்க அதை மறந்துட்டீங்க சார். அதுல நீங்க வேந்தரா இருக்கிற ஒரு பல்கலைக்கழகத்துல ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லை, ஒரு வேந்தரா இருந்து நீங்க என்னத்தை கிழிச்சிங்க அப்படின்னு எழுதிட்டு அதை கொண்டு போய் யார்கிட்ட கொடுத்தீங்கன்னு தெரியுமா சார்? நேரா கொண்டு போய் ஆளுநர்கிட்டயே கொடுத்துட்டு, நான் ரொம்ப கண்டனமெல்லாம் கொடுத்துருக்கேங்க, நீங்க இதை பார்த்துட்டு பதில் சொல்லுங்க ஆ அப்படின்னு கொடுத்து போட்டு வந்துட்டீங்க. என்ன எழுதிருக்கீங்கன்னு கூட எங்க கிட்ட சொல்லல, என்ன எழுதியிருக்கீங்கன்னு வாங்கி படிச்ச அவரும் சொல்லல. என்ன சார் எழுதியிருந்தீங்க அதுல? பெண்கள் பாதுகாப்பை குறிச்சு நீங்க என்ன எழுதியிருந்தீங்க? ஓ, மகளிர் தின வாழ்த்துக்கள் எங்களுக்கு தானே சார். இன்னொரு தடவை சொல்லிடுங்களா, இன்னொரு தடவை சந்தோஷப்பட்டுக்கிறோம்.
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மகளிர் தின வாழ்த்துக்கள்.
ஆஹ் அதோட நிப்பாட்டாதீங்க, சந்தோஷமான ஒரு வார்த்தை கேளுங்க, அது இன்னும் நல்லா இருக்கு.
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மகளிர் தின வாழ்த்துக்கள். சந்தோஷம் தானே?
சார் வாழ்த்து சொன்னா எல்லாத்துக்கும் சந்தோஷம், நம்ம இப்படித்தான் எடுத்துக்கணும்.
எல்லாமே இங்கே மாறக்கூடியது தானே, மாற்றத்துக்கு உரியது தானே. கவலைப்படாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து, இல்லை நாம் எல்லாரும் சேர்ந்து இந்த மகளிருக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய தவறிய இவங்களை மாற்றுவோம்.
எல்லாம் மாற்றத்துக்கு உட்பட்டது தானே, மாத்துவோம் மாத்துவோம். அதுக்கு நீங்க நான் நம்ம பேட் பைப், அது பழைய ஆடா, நீங்க நான் நம்ம டேபிள் மேட் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு மாற்றத்தை நிகழ்த்தி காட்டுவோம். இப்படி பாதுகாப்பு கொடுக்க தவறிய இவர்களை நாம் மாற்றுவோம். சரி சார், மாத்திட்டு யார் சார் உட்கார வைக்கலாம்? ஏடிஎம்கே உட்கார வைக்கலாமா? இல்லையே. பொள்ளாச்சி சம்பவத்துல எஃப்ஐஆர் போடுறதுக்கே அவங்க ரொம்ப லேட் பண்ணிட்டாங்க, அவங்களையும் உட்கார வைக்க முடியாது. இல்லைன்னா இந்த பிசி சொல்றதுக்கே வாய்ப்பு கட்சி அலுவலகத்துல இருந்து டெல்லியில எந்த முக்குக்கு போனாலும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அதனால அவங்கள உட்கார வைக்க முடியாது. அப்போ அந்த இடத்துல ஏடிஎம்கேவும் இல்லை, பிஜேபியும் இல்லை, அடுத்தது யார் இருக்கா? பாமக.
அவங்களே முதல்வர் கேண்டிடேட்டுக்கே நிக்கல, அப்புறம் எப்படி அவங்கள முதல்வராக்க முடியும்? அப்போ வேற யாரு தனிச்சு நின்னு? ஓ, உங்க அண்ணன் நாத்தா காவியா, ஏது இந்த ஏழு முறை கருக்கலைப்பு பண்ண நான் அது வீரன் அப்படின்னு சொன்னாரே அவரவா? குச்சிக்குள்ள இருக்கிற புள்ளைய படிக்கிற புள்ளைய அவரா? விரும்பித்தானே படுத்த வேண்டியதை வாங்கிட்டு போனீங்கள அவரா? என்ன சாப் உங்களுக்கு சாய்ஸே சரியில்லை. என்ன சார் இப்படி யாருமே இல்லை. டிஎம்கேவை அமுச்சு விட்டுருவோம், அதுக்கு பதில் ஏடிஎம்கே அதை விட மோசம், பிஜேபி அதை பற்றி சொல்றதுக்கே வார்த்தைகள் இல்லை, N T K no comment simply waste. வேற யாரு சார் இருக்கிறா தேர்ந்தெடுக்கிறதுக்கு? யார் இருக்கா? எந்த கட்சியும் இல்லையே. தேமுதிக வர முடியாது, விசிகே வராது, வேற யார் இருக்கா? ஆமா, நீங்க ஏதோ கட்சி ஆரம்பிச்சீங்களே சார், அது பேர் என்ன மறந்து போச்சு. ஓ, அந்த கட்சி ஆட்சி அமைக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்ல வரீங்களா நீங்க? ஓ, என்ன சார் நீங்க புரியுற மாதிரி பேச வேணாமா? நான் மகளிர் தின வாழ்த்து சொல்றேன், ஓட்டை எனக்கு போடுங்க அப்படின்னு கேட்க வந்தீங்களா? ஓ, இந்த நல்லா படிக்கிற பிள்ளைங்களெல்லாம் கூட்டிட்டு போய் காசை கொடுத்து அப்பா அம்மா கிட்ட காசு வாங்காம ஓட்டு போட சொல்லுங்க, அதுவும் எனக்கே ஓட்டு போட சொல்லுங்கன்னு சொன்னீங்களே, அந்த மாதிரி கேட்டீங்களா? ஆமாமா, நேத்து கூட நோம்பு கஞ்சியை கொடுத்துட்டு எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னீங்களே, அந்த மாதிரி. Okay okay okay. என்ன சார் மகளிர் தின வாழ்த்து சங்கீதா அக்காவுக்கு சொன்னீங்களா? சார் வாழ்த்து சொல்லுங்க சார், ஓட்டு கேட்குறீங்க சார். ஓட்டு கேட்குற மாதிரி இருந்தா ரோட்டுக்கு வரணும், அதாவது எங்கள் வீட்டுக்கு முன்னாடி வரணும். நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளேயே இருந்து வாழ்த்து சொல்லி ஓட்டு கேட்பீங்க, நாங்கள் ஓட்டு போடணும். நல்லா இருக்கே, இது புது புது டெக்னிக்காக இருக்கே. வாங்க சார் வாங்க, வேடிக்கை பார்க்கும் தளபதியே வீதியில் வந்து போராடு. Come on sir. அப்புறம் அந்த ஃபைனல் பஞ்ச் ஏதோ கொடுத்துருக்கீங்க, அது என்னன்னு பார்த்தலாமா?
ஒன்று மட்டும் சொல்கிறேன், எல்லா சூழ்நிலையிலும் உங்களுடைய ஒரு மகனா, அண்ணனா, தம்பியா, தோழனா உங்களோட நான் நிற்பேன். நன்றி, வணக்கம்.
எங் எங்க அண்ணா பனையூர்லையாங்கண்ணா? நீங்கள் பத்திரமா பனையூரில் இருப்பீங்க, எங்கள் கூட யார் இருப்பா? ஏங்க வெளியே வரல அப்படின்னு கேட்டா, ம் வரமாட்டேன் வரமாட்டேன், நான் இன்குபேட்டரில் இருக்கிற பேபி என்னை சேப்புட்டியோ இருக்க சொன்னாங்கோ அப்படின்னு சொல்கிறீங்க. அவ்வளவு சேஃப்டியாகவே இருந்திருக்க வேண்டியதானே, எதுக்கு வாழ்த்து சொல்கிறீங்க? ஸ்கிரிப்ட் ரைட்டர் சரியில்லைங்க உங்களுக்கு. ஏன் ஸ்கிரிப்ட் ரைட்டரை பார்த்துருக்கீங்களே? இதை கூட ஸ்கிரிப்ட் ரைட்டரு ஸ்கிரிப்டில் தன்னை கொஞ்சம் பெருமையாக எழுதி கொடுத்துருக்காரு. கேப்பில் கடா வெட்டுறது எப்படின்னு தெரிஞ்சுதா? பாருங்க, உங்களால் எங்கள் ஸ்கிரிப்ட் ரைட்டர் பேரெல்லாம் இங்கே சொல்ல வேண்டியதாக போச்சு. நீங்கள் நல்ல ஸ்கிரிப்ட் ரைட்டராக வச்சுருந்தீங்கன்னா நான் எங்கள் ஸ்கிரிப்ட் ரைட்டர் பேர் சொல்லாமல் இருந்திருப்பேன்ல. மகளிர் தின வாழ்த்துக்கள். சந்தோஷமா? பாதுகாப்பாக இல்லைன்னா எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? ஆமாம், நீங்கள் சந்தோஷமா இருக்கீங்களா மிஸ்டர் விஜய்? கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷமா இருப்பீங்க.
ஏன்னா நீங்க பனையூர்ல பாதுகாப்பா இருக்கீங்க. எங்களுக்கு புயல் வந்து பாதிப்பு வந்தா பனையூர்ல வந்து உங்களை பார்க்கலாம். உங்களை பார்க்கணுங்கிறதுக்காக ஒவ்வொரு நாளும் புது புது புயல்கள் புது புது பேர்ல வரணும்னு நான் என்ன வேண்டிக்கவா முடியும்? நாங்க பாதுகாப்பா இருக்கோம், பயப்படாதீங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னீங்கல்ல சார், இந்த சிவகாசி படத்துல பேரரசு உங்களுக்கு ஒரு டைலாக் எழுதி கொடுத்தாருல, ஆக்சுவலா அந்த ஆளு கேவலமான அரசு பேரரசுன்னு பேர் வச்சிருக்கறனால சொல்ல வேண்டியதா போச்சு. உண்மையாலுமே அந்த டயலாகை நீங்க சொல்லும் போது உங்களுக்கு கூசி இருக்கணும்ல சார், அது தப்பு அப்படின்னு. உனக்குத்தான் இது ஷார்ட்ஸ், என்னை பொறுத்தளவுக்கு அது ஜெட்டி, உனக்குத்தான் இது ஸ்லீவ்லெஸ், என்னை பொறுத்தவரைக்கும் அது பிரா. இப்படியெல்லாம் இருந்தா ஹீரோவான நானே நானே நானே. அதே படத்துல இன்னொரு சூப்பர் டைலாக் ஒன்று இருக்கு, போலீஸாவே இருந்தாலும் நீ பொம்பளை பொம்பளை தான். என்ன விஜய் இப்படியா பண்றது? இப்பதான் அஞ்சலி பாப்பாவா முழிச்சு எந்திரிச்சு வந்து பேசிட்டு இருக்கிறீங்க. ஒரு ஃபைனல் டைலாக் மட்டும் சொல்லிக்குவா, ஐ மீன் ஃபைனல் பஞ்சு மட்டும் சொல்லிக்குவா.
நன்றி, வணக்கம்.
அது நீங்க சொல்றது, நான் சொல்ல போறது என்ன தெரியுமா? ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க தோத்துட்டீங்கன்னா தோத்துட்டீங்கன்னா பெண்களோட பாதுகாப்புக்கு யார் உத்தரவாதம்? இன்னொன்னு சொல்லட்டுமா? நீங்க கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு உங்களுக்கே நல்லா தெரியுது. கட்சியை கலைச்சிட்டு போயிட்டீங்கன்னா பெண்கள் பாதுகாப்பா தானே இருப்பாங்க. தேவையில்லாம இந்த டைலாக் எல்லாம் நீங்க கஷ்டப்பட்டு வீடியோ போட வேண்டாம்ல. அதனால கட்சியை கலைச்சிருக்க, அதான் நல்லது. இப்பவும் நீங்க நடிகரா பேசிட்டு இருக்கீங்க, கட்சி தலைவரா பேசுங்க. கட்சி தலைவரா பேசணும்னா வேடிக்கை பார்க்கும் தளபதியே வீதியில் வந்து போராடு. இப்ப தமிழ்நாடு எதிர்கொண்டுட்டு இருக்கிற மாபெரும் பிரச்சனையா இருக்கிறது புதிய கல்விக் கொள்கை திணிப்பு. அது என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வழக்கம் போல வீடியோலயே பேசுங்க பேசுங்க. நானும் பேசுறேன், நம்ம எல்லாரும் பேசுவோம். எனவே பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.